இன்றைக்கிங்க நம்ம வீட்டில் சங்கரா மீன் பொரித்து குழம்பு வைக்கிறதுங்க. அது மசாலா ஒன்று சேர்த்து வறுக்கிறதுக்கு இப்போ ரெடி பண்ணுறோம். அது எப்படி பண்ணலான்னு பாருங்கள். மீன் பொரிக்கிறதுக்கு மசாலாங்க அது ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு மூணே பொருள் தான் சேர்க்குறோம். அது நல்லாயிருக்கும். அது சோம்பு ஒன்றரை ஸ்பூனுங்க, பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பல், மிளகா தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், ஊறுனா சீக்கிரமாக மசியும். ஒரு அரை லெமன், மசாலா அரைஞ்சிருச்சுங்க, க நல்லா மஞ்சிருக்குங்க. இதை வந்து ஒரு கிலோ சங்கரா தாங்க. இது சின்ன சின்ன மீன் தான் கிடச்சிது. இது குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய மீனை விட சின்ன மீன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பொரிச்சிட்டு நீ வைக்கலான்ட்டு தான் இந்த மாடலில் வச்சுருக்கோம். இது எப்பயும் சேர்க்குறது எல்லாமே சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது வந்து தேங்காய் கொஞ்சம் அரைச்சி லாஸ்ட்டாக நம்ம சேர்க்குறோம். தேங்காய், சின்ன வெங்காயம் நாலு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, சின்ன ஜீரகம் சின்ன ஜீரகம் சேர்த்து அரைக்கணும். நாலு பீஸு மாங்காய் தான். தக்காளி வந்து அரைச்சிருக்கோம் பாருங்கள். இதுதான் இதுதான் இதுக்கு தேவையான பொருள்லாம். பார்க்கலாம் எப்படி பண்ணுறோம் பார்ப்போம். இதை வந்து மசாலா போட்டு பிசைஞ்சு கலக்கி வச்சுருவோம். ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. பாருங்கள், மசாலா சேர்ந்தாச்சு. இதில் வெறும் காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூனு சோம்பு, பூண்டு ஒரு அஞ்சு பல் தான், மஞ்சத்தூள், கல் உப்பு, அவ்வளோதான். ல லெமன் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதாங்க. இது இதுதான் ஒரு நாலு அஞ்சு பொருளே தான் வறுத்துனோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதேமாரி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்குங்க. இந்த இந்த டைப்பில் நீங்கள் பண்ணுங்கள். மற்றபடி எந்த மிளகா பொடியோ எதுவுமே தேவையில்லை, வெறும் காஞ்ச மிளகா தான் அது. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் இருக்குங்க. கடுகு, வெந்தயங்க, சீரகம் பொரிஞ்சிருக்குங்க. வெந்தயம் வெ வெந்தயம் கடுகு, சீரகம் பொ பொரிஞ்சிருக்கு. பூண்டு தட்டினதுங்க. சின்ன வெங்காயம் தட்டினது.
வெங்காயத்தை நசுக்கி நசுக்குனதுங்க, அம்மிக்கல்லில் வச்சு நசுக்குனது. அம்மியில் தட்டின இஞ்சி பூண்டு அங்கேயே த தட்டிட்டு வந்திருக்கேன். அதேமாரி நசுக்கி வச்சுக்கோங்க. இடிக்கல் இருக்கும், அதிலே தட்டிக்கலாம் நீங்கள். கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகாங்க. வதங்கட்டுங்க. இதெல்லாம் நல்லா வதந்து வரட்டும். நல்லா வதந்து வந்த பிறகு அந்த தக்காளி சாறு அரைச்சிருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேங்க, சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக. இது பாருங்கள், மசாலா போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே இது ஊறிடும். இதில் ஊறின பிறகு இந்த உப்பு காரம் எல்லாம் மீனில் வந்து இறங்கியிருக்கும். வறுக்கும் போது ஈஸியாக இருக்கும். வறுத்துட்டு லாஸ்ட்டாக மீனில் குழம்புல சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. தக்காளி அரைஞ்சதை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு தக்காளிங்க இது. தக்காளி இதை அரை அரைச்சதும் அந்த வதங்கின பிறகு தான் நம்ம வந்து இது எதுக்கு வதக்குறதுன்னா, முழுசாக போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும். இது வந்து இதை அரைச்சதுனால பீரு பையாக இருக்குது. அது நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு தான் அதனுடைய வதங்கின பிறகு அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதந்து வதங்கியிருக்கு. மிளகா பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தான். குழம்பு மிளகாத்தூளுங்க, வீட்டு வீட்டில் அரைச்ச தூள் இது. இந்த மீன் இந்த மீனுக்கு வந்தாலும் எல்லா குழம்புக்குமே இந்த மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. சிம்மில் வச்சு நம்ம இப்போ வதக்கிக்கணுங்க. ஏன்னா மிளகா பொடி போட்டதில் அடி பிடிக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டோம்னா போதும். எலுமிச்சம்பழம் அளவுக்கு தாங்க தக்க புளியை ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சி வச்சுருக்க இதில் வந்து க சேர்த்துக்கலாம். கரைச்சி தண்ணி நல்லா மூணு தரம் வடிகட்டியிருக்கேன். தூசிலாம் இல்லாமல் அழகாக வடிகட்டியிருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு கொதிக்க பார்ப்போம். கொதிக்குது பாருங்கள். மிளகாத்தூள் இதில் எண்ணெயிலே வதங்கியிருக்கிறோம். அந்த அந்த மிளகா காரம் எடுப்புலாம் இருக்கும். அது வதக்கிட்டோம்னா அது குறைவாக இருக்கும். கொதிக்க இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா கூட போதும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கிறேன்.
தேங்காய் ஒரு அஞ்சு பல்லு அஞ்சு பதம் இருக்குங்க. ரொம்பவும் வேணாம், தேங்காய் ஊற்றின மாதிரி இருக்கணும், அது போதும். இது இதை நல்லா நல்லா அரைச்சிட்டு இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் இதில் சேர்த்து கொர கொரன்னு அரைக்கணும். ரெண்டையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நைஸாக அரைக்கக்கூடாது. சீரகம் சேர்த்துக்கணும். இது மூணுமே அது அரைச்சிட்டு அப்புறமே காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு கா காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா அரைஞ்சிருக்கு. இது கொஞ்சம் நைஸாக அரைச்சா நல்லது. இந்த சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பல் பூண்டுங்க. இது நம்ம நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். சீரகங்க ஒரு அரை ஸ்பூன் தான், ஏன்னா குழம்புலேயே தாளிச்சிருக்கிறோம். அது அரை ஸ்பூன் மட்டும், இது வாசனைக்கு தான். அது இது அப்படியே குறை குறைன்னு அரைச்சா போதும். அரைச்சிட்டு குழம்பு சேர்த்துட்றேன். நல்லா மஞ்சிருக்குங்க. இதாங்க அந்த ஜீரகம்லாம் முழுசாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி தான் ஒன்று ரெண்டுமா அரைக்கணும், அவ்வளோதான். தேங்காய் மட்டும் நைஸாக அரைஞ்சா போதும். அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், சின்ன ஜீரகம் ஒன்று ரெண்டுமா தெரியுது பாருங்கள். அது வாசனையாக நல்லாயிருக்கும் குழம்பு. தேங்காய் கடைசியாக சேர்க்கக்குள்ளே இது மாதிரி பண்ணி ஊற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். பாருங்கள், சின்ன பீஸ் வெல்லங்க. ஏன்னா அந்த டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அந்த புளி, காரம், உப்பு லைட்டாக அந்த வெல்லம் போட்டதே தெரியக்கூடாது. அதுக்காக தான் இந்த கொஞ்சம் இனிப்பு லை இனிப்பாக லைட்டாக இருக்கும். அதனால் நல்லாயிருக்கும் குழம்பு. அதுக்காக தான் இது நான் சேர்க்குறது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் சேர்க்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த தூக்கி கொடுக்குறதுக்காக தான் அந்த வெல்லம் போடுறது. மாங்காய் போடுறேன் பாருங்கள். ஆயில் போட்டுக்கலாங்க, ரீஃபண்ட் ஆயில் தான். ஏன்னா மீன்லாம் பொரிக்கிறதுக்கு அந்த எண்ணெயே பரவாயில்ல, பண்ணலாம். நான் அதே சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே போட்டு வறுத்துட்டு ஆகுதுங்க. மீன் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேகணும்னு இல்லைங்க, இப்போ ஒரு சும்மா அரை வேக்காடு இருந்தாலே போதும். வேக விட்டு அதை திருப்பி விட்டு இது ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு திரும்ப குழம்பு நல்லா கொதித்த பிறகு சேர்த்துக்கலாம். குழம்பு போட்ட பிறகும் அப்புறம் மீன் வந்து அதில் வேகும். அதனால் ரொம்ப ரோஸ்ட் ஆகணும்னு தேவையில்லை. ஒரு அரை வேக்காடு வந்ததுன்னா போதும். திருப்பி எடுத்துக்கலாம். எந்த எந்த அளவுக்கு காமிக்கிறேன் பார்க்கலாம் இருங்க. மீன் திருப்பி போடலாங்க, வெந்திருக்கும்.
ஏன்னா இந்த சின்ன மீன்லாம் நல்லாயிருக்குங்க குழம்புக்கு. சங்கரா மீன், இந்த கவலை மீன், சின்ன சின்ன மீன்கள்லாம் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வறுக்கிற மீன்னா பெரிய மீனாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது இன்றைக்கும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். அதனால தான் இதுவும் வாங்கி சரி இது மாதிரி ரோஸ்ட்டு பண்ணி குழம்பு வைக்கலாம் அப்படின்னுட்டு. அன்றைக்கி வந்து சங்கரா மீன் காமிச்சிருக்கேன், ஆனால் ரோஸ்ட்லாம் பண்ணலை. அது ஒரு மாடலில் மீன் குழம்பு. இன்றைக்கி ஒரு மாடலில் தேங்காய் பா தேங்காய் பால்லாம் கொடுத்து இது ஒரு மாடலில் வைக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் செஞ்சு பார்த்துட்டு சொல்லணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க, இந்த மீனை எடுத்துக்கலாம். போதுங்க, மீன் ரோஸ்ட் ஆனது எடுத்துக்கலாம் தட்டில். மீனை வந்து இப்படி ஓரமாக ஒதுக்கிட்டோம்னா ஒதுக்கக்குள்ளே அந்த அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் இறங்கிடும். இப்படி வச்சுட்டு பொறுமையாக வச்சுட்டு கூட நம்ம எடுக்கலாம். அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வடியுது பார்த்தீங்களா? இப்படி எடுத்துக்கலாம். இந்த இதுலேருந்து ஓரத்துலேருந்து எவ்வளோ இறங்குது பாருங்கள். ஒரு ஓரமாக வச்சுட்டு கூட நம்ம மீ மீனை எடுத்துக்கலாம். பாருங்கள், மீன் பொரிச்சாச்சு. குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த பதத்தில் இருக்குது பாருங்கள். ஊற்றி குழம்பு தாளிக்க ஊற்றணும் பார்த்தீங்களா எண்ணெய், அது எல்லாமே கசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் பதங்க. கரெக்டாக மேலே வந்திருக்கு பாருங்கள். இன்னும் சிம்மில் வச்சோம்னா இன்னும் இன்னும் எண்ணெய் ஃபுல்லாக மேலே க கக்கி வரும். ஆனால் நம்ம மீனை போடுறோம், குழம்பு ரொம்ப திக்காகுது. நான் மீனை சேர்த்துட்றேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மீனை பொரிச்சிட்டு இதே மாதிரி கடைசியாக தேங்காய் பால் விட்டு மீன் செய்யுங்க. மீனை இதில் சேர்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள், சொல்லுங்கள். நல்லாயிருக்குங்க குழம்பு இது. மீன் போட்ட பிறகு அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணுங்க. ஸ்லோவாக இருக்கணும், ஃபுல் தீ வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதுங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லி மல்லி இலை போடுறேங்க. மல்லி வெள்ளை நிறைய சேர்க்கலாங்க, நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு.
கருவேப்பிலைங்க, கருவேப்பிலையும் சேர்க்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க மீன் குழம்பு. மீன் சங்கரா மீன் பொரித்த மீன் குழம்பு. நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சுங்க சங்கரா மீன் குழம்பு, பொரித்த மீன் குழம்பு. எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு செஞ்சுட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் புகழினி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.